வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். ரெண்டு மாடு தானுங்க, பழைய மாடுங்க. இது எல்லாமே ரெண்டு மூணு வீடியோ போட்டு விற்கல. அதனால பார்த்தீங்கன்னா இது இருபது கீழே தான் விலை சொல்லியிருந்தேன், அது இருபத்தி ஆறு ரூபா அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். ஒரு மொட்டை மாடு மாதுமே எப்பவும் இதை என்ன விலைக்கு உங்களுக்கு ரெண்டு தோதா கேட்குறீங்களா கொடுத்துடலாம். ஏன்னா மாடுகளுக்கு கூட வரையில நாலு மாடு வித்தாச்சுன்னா அப்புறம் நாலு மாடு கம்மியாக கொடுத்து களைச்சி அடுத்த மாடு கொண்டாந்தா தானே வியாபாரம் அப்படிங்கிற மாதிரியே. இப்போ இந்த ரெண்டு மாடு இன்றைக்கி விற்பனை வரணுங்க. இந்த ஃபஸ்ட்டு செவல மாடு பத்தொம்போதாயிரம் போட்டிருந்தேன், அதுலேயும் ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி பதினெட்டாயிரம் போடுறேன். இப்போ காலையில் டயம் நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை, நல்ல மழை உள்ளேயே கிடந்ததுங்க வதியில். இப்போ தான் பிடிச்சி வெளியே கட்டி சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. புது மாடுக்கு நாளைக்கு வர்றதுக்கு தான் வாய்ப்பு. இது ரெண்டு ரெண்டு லிட்டர் பால் வரும், பதினெட்டாயிரத்துக்கு தரேன். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். நல்ல சோரப்பு கறவை எல்லாம் இருக்குது. அடுத்து நாலு பல்லு மொட்டை மாடு, நல்லா பெரிய மாடுங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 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 விலையே குறைச்சிட்டு வந்துட்டேன். நல்ல சுழி சுத்தமான மொட்டை, நல்ல தீனி தண்ணியெல்லாம் இருக்குது. கறவை ஒரு ஒன்றரை ரெண்டு வருது. நாலே பழுத்த இதையும் அனுசரித்து தர. முதல் இருபத்தி ஆறு ரூபா போட்டிருந்தேன், அப்புறம் இருபத்தி நாலு போட்டிருந்தேன். இருபத்தி நாலு ரூபாய்க்கும் கூட இப்போ தர்றேன். நாலே பல்லு வெறுமாட்டு ரேட்டுக்கு தரேன். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. இந்த ரெண்டு மாட்டையும் வாங்கி கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக பால் கறக்கலாம். எளம்பு அது சேர்ந்த மாடுங்க. இது நாலே பழுத்த.